அது மட்டும் இல்லாமல் நிறைய திட்டம், நடந்தாய் வாழி காவிரி திட்டம் பாரத பிரதமர்கிட்ட நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கொடுத்தேன். அதோடைய நோக்கம் என்ன? காவிரியிலிருந்து திறக்கப்படுகிற நீர் கடலில் போய் கலக்குது. அப்படி கலக்கின்ற அந்த இடைப்பட்ட தூரத்தில் நகரப்பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர்கள் காவிரி நீரில் நதி நீரில் கலக்குது, நீர் மாசுபடுது. அந்த நீர் மாசுபடாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சேன். அதனுடைய விவரத்தையும் நான் கொடுத்தேன். உடனே பாரத பிரதமர் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்தார். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் மேதகு ஜனாதிபதி அவர்கள் அதை அறிவித்தாங்க, நடந்தாய் வாழி காவிரி திட்டம் நிறைவேற்றப்படும்னு. இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நடந்தாய் வாழி காவிரி திட்டத்திற்கு 11,500 கோடி நிதி ஒதுக்கப்பட்டதாக இந்த அரசு தெரிவித்தது. நாங்கள் கொண்டாந்த திட்டம்.